அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை என்ன செய்யறோம், அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ உடல், அதாவது ஏஜ் நம்மளுக்கு ஒரு 40 வயசு ஆனதுக்கு அப்புறம் வந்து என்ன செய்யறோம், பாலிசி எடுக்கலாம், 50 வயசு ஆனதுக்கப்புறம் பாலிசி எடுக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து ஒத்தி போட பார்க்குறாங்க. ஸோ ஒத்தி போடும்போது உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா, பல்வேறு விதமான உடல் உபாதைகள் ஆல்ரெடி இன்பில்டாக வந்து கிரியேட் ஆகிரும். அதற்கு நம்ம டேப்லெட் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், அதற்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பாலிசி எடுக்க வரும் பொழுது அந்த வியாதிக்கு வந்து என்ன செய்யப்படும், ஒத்தி போடும் காலம் 3 வருஷம் 4 வருஷம் தள்ளி போட்டுருவாங்க. அப்ப இடைப்பட்ட காலத்துல ஏதாவது உங்களுக்கு நேர்ந்தால் நீங்கள் இவ்வளவு நாள் சம்பாதித்த பணத்தை அந்த நேரத்தில் இழக்க நேரிடும். அதற்காக தான் நம்ம நல்ல உடல்நிலையில இருக்கும் பொழுது என்ன செய்யணும் அப்படின்னா, Star Health Insurance policy, health insurance ரிலேட்டடான பாலிசிகளை நீங்க எடுத்து வச்சுக்கும் பொழுது உங்களுக்கு எந்த விதமான கிளைமிங் ப்ராப்ளமும் வராது அப்படின்றத முன்கூட்டியே உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்கு தான் இந்த காணொலியில பார்க்குறோம். ஸோ நம்மளுக்கு வயசு ஆக ஆக என்ன ஆகும்னா, செல்லுடைய செய்யும் வேலை திறன் வந்து குறைஞ்சிருது. ஸோ நம்மளுடைய அந்த குரோமோசோம்களின் முனைகள் வந்து படிப்படியாக குறுகியதாகி விடுகிறது. நம்ம உடம்புல என்ன செய்யும்னா, நிறைய கழிவு பொருட்கள் தங்க ஆரம்பிச்சிடும். கழிவு தங்கினாலே அது வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு என்ன நிறைய டிசீசஸ் ஏற்படுத்திடும். செல்லுகளுக்கு இடையே உள்ள இணைப்பு திசு வந்து கடினமாகிறது. பல்வேறு உறுப்புகள்ல இருக்கக்கூடிய அதிகபட்ச செயல்பாட்டின் திறன் வந்து என்ன செய்யுது, குறைய ஆரம்பிக்குது. அப்ப அது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கான மருத்துவ காப்பீடு திட்டத்தை முன்கூட்டியே எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதயம் மற்றும் இரத்த நாளங்கள்ல பாத்தீங்கன்னா சுவர் தடிமன் ஆகிறதாம், தசையுடைய செயல்திறன் வந்து போக போக என்ன செய்யுது, அந்த உழைக்கும் தன்மை வந்து குறைஞ்சிருது. பம்புன்னு சொல்லுவாங்க, ஹார்ட் பீட் அப்படின்றது அது. பெருநாடி உடலின் முக்கிய தனிமம் தனிமனாகவும் கடினமானதாகவும் குறைந்த நெகிழ்வு தன்மையுடன் மாறிடுது. இதயம் மற்றும் மூளைக்கு இரத்த நாளங்கள் வழங்கும் தமனிகள் உள்ளிட்ட பல்வேறு தனிமங்கள் மெதுவாகவும் பெருந்தமனி அந்த வந்து இதயம் சம்பந்தமா நிறைய என்ன செய்யுது இருக்கு. அதனுடைய செயல்பாடுகள் நாளாக நாளாக என்ன செய்யுது, அதனுடைய தன்மைகள் குறையிறதுனாலதான் 40 வயசுல இன்னைக்கு என்ன செய்யுது, ஹார்ட் அட்டாக் அப்படின்றத அதிகமாக நம்ம கேள்விப்படுறோம். ஸோ நம்மளுக்கு மெயினா வந்து உடல்ல இருக்கக்கூடிய வெப்பத்தை என்ன செய்யணும், கட்டுப்படுத்தணும். அதிக வெப்பத்தை நீங்க தரும் பொழுது கண்டிப்பாக பல்வேறு விதமான உடல் உபாதைகள் ஏற்படும். அதே மாதிரி உடற்பயிற்சி செய்கிறோம், 40 வயசுக்கு மேலே செய்யும் போது பாத்தீங்க அப்படின்னா நார்மல் நிலைக்கு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஏன்னா இதய துடிப்பு துடிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் அது படிப்படியாக என்ன செய்யும், அதனுடைய இயல்பு நிலைக்கு வருவதற்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்ளுது. எலும்புகள், தசைகள், மூட்டுகள் இதெல்லாம் என்ன செய்யுது, எலும்புகள் வந்து அதனுடைய மெலிந்து என்ன செய்வாங்க, வலுவடையும். மூட்டுகள் அதனுடைய நெகிழ்வுத்தன்மை என்ன செய்யுது, குறையுது. குருத்தெலும்புகள் எல்லாமே கொஞ்சம் பலவீனமாகுது. தசை திசுக்கள் எல்லாமே என்ன செய்யுது, அதனுடைய வலு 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 இருக்கும் தன்மை வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. செரிமான அமைப்பும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யுது, கல்லீரல், கணையம், குடல் ஆகியவற்றில் செரிமான தொடர்பானது வந்து கொஞ்சம் பலவீனமாக மாறுகிறது.
மூளை மற்றும் நரம்பு மண்டலம் அதற்கு வேண்டிய செல்களின் எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் நிறைய பேருக்கு மறதி ஏற்படுவதற்கு காரணம் சரியான செல்கள் வந்து உருவாகிறது கிடையாது. அப்படியே செல்கள் உருவாகினாலும் அது என்ன, இறந்த செல்கள் வந்து உடலை விட்டு கழிவுகளாக தங்கி போயிருது. அதனால பல்வேறு உபாதைகள் ஏற்படுது. ஸோ அதனால கண்டிப்பா நீங்க பாலிசி எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய உடல் சார்ந்த விஷயங்களை படிங்க, தெரிஞ்சு கொள்ளுங்க. அப்புறம் ஏன் இந்த இன்சூரன்ஸ் எல்லாம் எடுக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெளிவா புரியும். ஸோ நரம்பு செல்கள் இடையிலான இணைப்புகள் எண்ணிக்கை குறைகிறது. பிளேக்குகள் மற்றும் சிக்கல்கள் எனப்படும் சாதாரண கட்டமைப்பு மூளைகளை உருவாக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து உடல்ல பல்வேறு விதமான என்ன செய்யுது, உபாதைகளை ஏற்படுத்துது. எப்ப 40 வயசு கடந்ததுக்கு அப்புறம். அதே மாதிரி கண் ரிலேட்டடா பாத்தீங்கன்னா விழித்திரைகள் மீது கருவிலை கடினமாகிறது, லென்ஸுகள் குறைவாக தெளிவாகிறது, காது கால்வாயின் சுவர்கள் மெல்லியதாகி விடுகிறது, செவிப்பாறைகள் அடர்த்தியாகிறது, தோள்கள், நகங்கள், முடிகள் இந்த மாதிரி வந்து என்ன செய்யுது, எல்லா விதத்திலையும் பிரச்சனைகள். ஏன்னா நம்மள பல்லாயிரக்கணக்கான செல்லுனாலதான் உருவாக்கப்பட்டது. அந்த செல்லே பலவீனம் அடையும் பொழுது நம்மளால என்ன செய்ய முடியாது, நல்ல ஒரு பாதுகாப்பான வாழ்வியலை வாழ முடியாது. ஸோ இதெல்லாம் நீங்க வந்து என்ன செய்யணும், கூகுளில் எடுத்து படிச்சு பாருங்க. ஸோ அவசியம் என்ன அப்படின்னா, இவ்வளவு விதமான சிக்கல்களை நம்ம உடம்பு இனி வரக்கூடிய நாட்கள்ல சந்திக்க இருக்கிறது. அப்ப அதற்கு நம்ம என்ன செய்யணும், ஒரு டேப்லெட்டோ ஒரு பிபி மாத்திரையோ ஒரு சுகர் டயபெட்டிக் மாத்திரையோ எடுப்பதற்கு முன்னால நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா காப்பீடை எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஸோ மருத்துவ காப்பீடு அவ்வளவு முக்கியமானது. எல்லாரும் நினைக்கிறாங்க, அதாவது ஒரு சேவிங் ஸ்கீம் LIC அல்ல போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ் இந்த மாதிரி எந்த ஒரு சேவிங் ஸ்கீம் கொடுத்தாலும் அதை வாங்கி கட்டுறதற்கு தயாராக வரக்கூடிய மக்கள். அது எத்தனை, இப்ப ஒரு 5 லட்ச ரூபா பாலிசி எடுக்கிறீங்க, அது கிட்டத்தட்ட ஒரு 16 வருஷம் 20 வருஷம் கட்டணும் அப்படின்னு பிளான் எடுத்து கொடுத்து அதற்கு பிரீமியம் கட்டக்கூடிய நபர்கள் இந்த மருத்துவ காப்பீடுக்கு முக்கியத்துவம் தருவது இல்லை. ஏன் அப்படின்னா, நீங்க ஒரு 20 வருஷம் கழிச்சு தான் அந்த பணத்தை நீங்க வாங்குறீங்க. அதுல வந்து நம்ம வந்து தவறு சொல்லல, சேவிங்ஸ் ரொம்ப முக்கியம். அதை விட முக்கியமானது இந்த மருத்துவ காப்பீடு. ஏன் அப்படின்னா எந்த நேரத்தையும் நம்மளுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா உடல் உபாதைகள் ஏற்படலாம். உடல் உபாதைகள்ன்றது வெறும் வந்து நம்மளுடைய நோய் மட்டும் சம்பந்தப்பட்டது கிடையாது. ஒரு விபத்தினால கூட நம்மளுக்கு மிகப்பெரிய பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும். அதை என்ன செய்யணும், உணர்ந்து அதற்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும், காப்பீடு திட்டத்தை தேர்வு செய்து நம்மளுடைய எதிர்காலத்தை நம்ம பாதுகாப்பு வைத்துக் கொள்ள வேண்டும். ஸோ காப்பீடு நீங்க செய்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக காப்பாற்றப்படுவீர்கள். ஒருவேளை காப்பீடு செய்ய தவறி இருந்தாலோ இல்லை எடுக்க தயக்கம் இருந்தாலோ நம்ம வந்து என்ன செய்வோம், நிர்கதியில நிற்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு வரும். ஏன்னா அது வந்துருச்சு அப்படின்னா பொருளாதாரத்துல டக்குன்னு உங்களை பின்னோக்கி இழுத்துரும். அதுதான் ஒரு விபத்துனாலும் சரி நோயினாலும் சரி மிக முக்கியம். நீங்க ஒரு சம்பாதிக்கக்கூடிய பர்சனா இருப்பீங்க, திடீர்னு என்ன செய்யலாம், ஒரு நோய் வாய்ப்பட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களால் சம்பாதிக்க முடியாது. அப்போ குடும்பத்துடைய நிலை வந்து பின்னோக்கி தள்ளப்படும். அப்போ ஒரு காப்பீடு வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்க செலவுகளை ஈடு செய்யறதுக்கு அந்த காப்பீடு ஓரளவுக்காவது பயனுள்ளதாக இருக்கும். அந்த ஒரு ரீசனுக்காக தான் மருத்துவ காப்பீடு நம்ம சஜஷன் பண்றோம். ஸோ உங்களுடைய வயதுக்கு ஏற்றாற் போல கொஞ்சம் 40 வயசு, 35 வயசு, 30 வயசுல இருந்தே என்ன செய்யுங்க, பாலிசி எடுங்க. அதற்கு காரணம் இன்று நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு முறைகள்ல நிறைய மாற்றங்கள். அது வந்து நிறைய என்ன செய்யலாம் சொல்லணும்னா இது வந்து ஒரு பாடம் மாதிரி கிட்டத்தட்ட 2 மணி நேரம் கூட எடுக்கலாம். பட் அப்படியெல்லாம் எடுத்தா யாரும் வீடியோவும் பார்க்க மாட்டாங்க, அதற்கு எந்தவித ரெஸ்பான்ஸும் கொடுக்க மாட்டாங்கன்றனாலதான் உங்களுக்கு இதுல எவ்வளவு குறைவாக சொல்ல முடியுமோ அதுல நம்ம சொல்றோம். ஸோ அதனால நீங்க சாப்பிட்ற உணவுகள்ல தெம்புகளும் சத்துக்களும் மிகவும் குறைவு. நீங்க குடிக்கக்கூடிய நீர்ல மினரல் சத்துக்கள் எதுவுமே கிடையாது. இப்படி நம்ம எடுத்துக்கூடிய உணவுகள்ல என்ன இல்லை, போதுமான அளவுக்கு எந்த விதமான ஆரோக்கியமும் இல்லாததுனால உங்களுடைய உடல் உறுப்புகளுக்கும் அது ப்ராப்பரான போய் சரீரத்துல எந்த விதமான பயன்களும் கிடைப்பதில்லை. அதனால நாளாக நாளாக அதனுடைய செயல்பாடுகள் குறைய ஆரம்பிக்கும். அது உங்களை கண்டிப்பாக எங்க கொண்டு போய் விடும், மருத்துவ பிரச்சனையில கொண்டு போய் விடும். அதிலிருந்து மீள்வதற்கு கண்டிப்பாக மருத்துவ காப்பீடு எடுத்து பயனடையுங்கள். மேலும் தகவலுக்கு யூடியூப்ல இருக்கக்கூடிய ஆட் டிஸ்கிரிப்ஷன்ல தொடர்பு கொள்ளுங்கள். வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.